வாங்க நண்பர்களே, welcome to Tamizhan media. காதலிச்சா அடி நிச்சயம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை உறுதிப்படுத்த மாதிரி அப்பப்போ சம்பவம் அங்கங்கே நடக்கும். அதே மாதிரி தான் நேற்று மதுரை அடுத்த கப்பலூர் உச்சப்பட்டியை சார்ந்த சோலை ராஜாவின் மகள் தான் பிரமிளா. அண்ணா நகர் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பெண் விடுதியில் வசித்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தனியார் கம்பெனிலையும் ஒர்க் பண்ணிக்கிட்டு வராங்க. அதே பகுதியில் வாடிப்பட்டியை சார்ந்த ரஞ்சித், அவரும் ஒரு தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு வராரு. இவங்க ரெண்டு பேரும் அப்பப்போ அங்கங்கே பார்த்து எப்படியோ காதல் மலர்ந்து ஒரு 1-1.5 வருஷமாக காதலிச்சு வராங்க. சரி, பொண்ணுக்கும் வயசாகுதே, கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க அப்பா முடிவெடுக்க அங்கே இங்கேன்னு மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. ஆனால் பிரமிளாவுக்கு எங்கேயுமே பிடிக்கலை, கல்யாணத்திலே விருப்பம் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்ப்பை அடிக்கடி அவங்க முன் வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து சந்தேகம் அடைந்த அவங்க குடும்பத்தினர் அவங்க அப்பா பிரமிளாவோடைய நடவடிக்கையில் சந்தேகம் அடைஞ்சு, சரி இவ பண்ணுறது சரியில்லை அப்படின்னு அவள் ஹாஸ்டலுக்கு எதிர்த்தாப்புல அவங்க அண்ணனை ஒரு நாள் தங்க வைக்கிறாங்க. வழக்கம் போல் பிரமிளாவும் என்ன பண்ணுறாங்க, சரி வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு அவங்க ஹாஸ்டல் விடுதியை விட்டு வெளியே வராங்க. கொஞ்ச தூரம் போகும்போது ஒரு இளைஞர் வந்து கூட சேர்றார். அவர் தான் ரஞ்சித். அதை உடனே பார்த்து அவங்க அண்ணன் ஆத்திரத்தில் போய் தடுத்து நிறுத்துறார். அங்கே ஒரு பெரிய வாக்குவாதம் நடக்குது. பிரமிளா உறவினர் எல்லாருமே அங்கே வராங்க. ரோட்லேயே பெரிய ஒரு கலவரம் நடக்க பொதுமக்கள்கிட்ட இந்த மாதிரி ரஞ்சித் தரப்பில் இருக்க இதையும் சொல்கிறாங்க, பிரமிளா தரப்பில் இருக்க இதையும் சொல்கிறாங்க. ஆனால் பிரமிளா என்ன சொல்கிறாங்க, நான் என் அப்பாவோடய போக மாட்டேன், என் குடும்பத்தோட போக மாட்டேன் அப்படின்ற சுத்தமாக மறுக்கிறாங்க. இதனால் அங்கேயே அடி உதவுது பிரமிளாவுக்கு. அதை பார்த்த பொதுமக்கள் சும்மா இருப்பாங்களா? ஒரு பக்கம் ரஞ்சித்தை இழுத்துட்டு போய் குத்து குத்துன்னு குத்த, இந்த பக்கம் அந்த பொண்ணை ஆட்டோவில் ஏற்றி அவங்க மாட்டும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இதுதான் நடந்தது மக்களே. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அவன் அவன் பேசுவான், ஜாதி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்ட்டு. ஆனால் மாட்டிக்கிட்டு அடி வாங்குறது என்னவோ நம்ம தான். அதனால் லவ் பண்ணும்போது உஷாராக பண்ணுங்க, இல்லைனா உத தான் வாங்குவீங்க.